வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு ரெண்டு ஜாதகம் போட வேண்டிய கணக்கில் போயிடுச்சு. என்ன காரணம்னா, யூடியூப்ல ஒருத்தங்க பதினஞ்சு பதினாறு ரெண்டு தேதிக்கு உண்டான ஜாதகத்தையும் போடுங்க, கொஞ்சம் எங்களுக்கு அவசரம் அப்படின்னு கேட்டதுனால நம்ம இதை போடுறோங்க. பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன். குழந்தை பிறக்கிறது செவ்வாய்க்கிழமைங்க. அன்னைக்கு ஓடிட்டு இருக்கிறது விசாக நட்சத்திரம் ஓடிட்டு இருக்குங்க. விசாக நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா மதியம் ரெண்டு ஒன்பதுக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சுவாதி நட்சத்திரம் ராகுவோட சாரம் தான் ஓடிட்டு இருக்கு ரெண்டு மணி வரைக்கும். சரிங்களா? பதினாறாம் தேதி பிறக்கக்கூடிய குழந்தைகள் அந்த ரெண்டு மணிக்கு மேலே ஆரம்பிச்சது பதினேழாம் தேதி சாயங்காலம் அஞ்சு பதினொன்று வரைக்கும் ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு விசாக நட்சத்திரம். அப்போனா இந்த விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூணு பாதம் துலாம் ராசிலையும் ஒரு பாதம் விருச்சிக ராசிலையும் போய் அமையும். அப்போ ஒரு சில பேர்த்துக்கு முன்கூட்டி பிறக்கிறவங்களுக்கு அமையிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா விசாக நட்சத்திரம் துலாம் ராசியும், கடைசி நேரத்தில் பிறக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்கும் போய் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரி, இதுக்கு யார் சந்திராஷ்டமம் வருவா? துலாம் ராசிக்கு ரிஷபம் சந்திராஷ்டமமாகவும், விருச்சக ராசிக்கு மிதுனம் சந்திராஷ்டமமாகவும் அமையக்கூடிய அமைப்பு. திதின்னு பார்த்தோம்னா துவாதசி திதியும், யோகம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சுகர்ம யோகமும், கரணம் தைத்துளை கரணமும் வரக்கூடிய அமைப்பு. நட்சத்திர நாம எழுத்துக்கள் விசாக நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா தி து தே தோ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கெல்லாம் அமைக்கலாம், பெயர் நாமம் வைக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பஞ்சபட்சின்னு பார்த்தோம்னா காகந்தான் பஞ்சபட்சியாக உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு. அதிர்ஷ்ட புள்ளின்னு பார்த்தோம்னா ஹஸ்த நட்சத்திர கன்னிராசி ஹஸ்த நட்ச அதிர்ஷ்ட புள்ளியாக உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? சரி, இந்த விசாக நட்சத்திரத்துக்கு யாரு தசாபுத்தி எடுத்தோன்னு நடத்துவா அப்படின்னா குரு தான் தசாபுத்தி நடத்துவார். கிட்டத்தட்ட பதினாறு வருஷம். அப்போனா இவருக்கு பாதகம் இல்லாத ஒரு லக்னமாக இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும். அப்படி யாரு அப்படின்னு சொன்னால் எந்த லக்னம் பாதகத்தை ஏற்படுத்துகிற லக்னத்தை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா ரிஷப லக்னமும் துலாம் லக்னமும் பாதகத்தை ஏற்படுத்தும், சிம்ம லக்னமும் கொஞ்சம் பாதகத்தை ஏற்படுத்துவாங்க. இந்த மூணு லக்னத்துல எடுக்காம இருக்கிறது சிறப்பு. சரி, அதுக்கப்புறம் வர சனி தசை யாராருக்கு பாதகம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஒன்று கடக லக்னத்துக்கும் சேர்த்து பாதிப்பை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மிதுன லக்னமும் கன்னி லக்னமும் பாதிக்கப்படும். அப்படிங்கிற காரணத்தினால இந்த ஆறு லக்னத்துல குழந்தைகளை எடுக்காமல் இருக்கிறது சிறப்பு. ஆப்ரேஷன் பண்றவங்களுக்கு தாங்க சொல்லிட்டு இருக்கேன், சுகப்பிரசவத்துக்கு சொல்லலை. சுகப்பிரசவம் எந்நேரத்தில் வேணாலும் ஏற்படலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம் இந்த ஆறு லக்னத்துக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரி, அப்படி இருந்ததுன்னா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் தாயும் தந்தையும் இடையே சண்டை பிரச்சனை, கொஞ்சம் காலம் பிரிவு, இல்லைன்னா தொழில் விஷயமா அப்பா வெளியூரோ வெளிநாடோ போகிறாங்க, தாராளமாக போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுறணும். இது வீட்டிலேயே இருந்தால் சுப பிரிவுகளை கொடுக்கறதுக்கு பதில் சண்டை சச்சரவுல பிரியக்கூடிய அமைப்போ, வேண்டாத போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் இழுத்துட்டு போகக்கூடிய அமைப்போ இதெல்லாம் ஏற்படுத்துவாங்க. கடன், நோய், பம்பு வழக்கு பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அதுதான் ஏற்படுத்தும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இதில் எடுக்காமல் இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக வேற என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
தந்தை நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரரு, சண்டைக்காரரு. சரிங்களா? வேண்டாத பிரச்சனையை போய் மாட்டிக்குவார். தனலாபத்துக்கு சொந்தக்காரராக இருப்பார். அதனால் அது பிரச்சனையே இல்லை. குழந்தைகளுக்கோ இல்லை தந்தைக்கோ சில சமயம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க. ரத்த குறைபாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கணும். தந்தைக்கு அதிகபட்ச பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொன்னால், இவங்க பயணம் சம்பந்தப்பட்டதுக்கு போயிட்டாங்கன்னா, பயணம் ரொம்ப நெடுந்தூர பயணம் போய் கோயில் எதுக்காவது ஒன்றுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு தான். தாராளமாக போயிட்டு வந்தால் பிரச்சனைகள் தீரும். கண்ணில் இடது கண் பாதிக்கப்படும். தாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாங்க. அம்மா ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, அதில் பிரச்சனை. பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால குழந்தைக்கு அடிக்கடி உடல் நடுங்கக்கூடிய நடுங்க நலுங்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படலாம். சரிங்களா? தந்தை எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் மிச்சம் பண்ண முடியாது. சொத்துக்களாக வாங்கி வச்சா பயன்படும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. ஆசிரியர் சம்பந்தப்பட்ட படிக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். நாளைக்கு இவன் கட்டிக்க போகிற மனைவி கூட அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, சகோதரி அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாக இருக்கக்கூடிய அமைப்பு வரைக்கும் இருக்கும். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் ரத்த குறைபாடு பிரச்சனை, பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படும். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுங்க. நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாகவும் இருப்பாங்க. அரசு உத்தியோகத்துக்கு உட்காருவாங்க. அது எல்லாமே சூப்பராக இருக்குங்க பெண் பிள்ளைகளுக்கு. சரிங்களா? கொஞ்சம் ரோசத்துக்கும் கோபத்துக்கெல்லாம் சொந்தக்காரிங்களா இருப்பாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன இருக்குது, அதாவது சுப பலன்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக சுப பலன்கள் இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, நிலபுலங்களுக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா நிலப்புலன்கள் வாங்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி மார்கழி ஒன்றாயிருச்சு. அப்படின்னா அது யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கொண்டு வந்துருவாங்க. தந்தை ரொம்ப ரொம்ப நல்லவராக இருப்பார், எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவார். அந்த சூழ்நிலை கொடுக்கும். சரிங்களா? நிலப்புலங்களில் வாங்கி போட்டாலும் அவங்களுக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க. மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. உங்களுக்கு தேவையான தகவல் அத்தனை கிடைக்கும். எந்நேரத்துக்கு ஜாதகம் பார்க்கணும்னாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணலாம். நேரில் வர்றதுனாலும் வரலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலியமாகவே எனக்கு அனுப்புறதுனாலும் உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நம்ம ஜாதகத்துக்கு இரநூறுவா சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஒரு சார்ஜ் ஒரு ஜாதகத்துக்கு. வாஸ்து பார்க்கறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாயும், ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு கையிலேயே எழுதி கொடுக்குறோங்க ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு செஞ்சிட்ருக்கோம். பொருத்தம் பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரசன்னம். பிரசன்னம் வந்து ஜாமக்கோள் பிரசன்னங்கிறது நீங்கள் ஏதாவது ஒரு யோசனையில் இருப்பீங்க, ரெட்ட தன்மையாக இருந்துட்டு இருக்க அந்த யோசனை, அந்த யோசனைக்கு தீர்வு வேணும்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஃபோன் பண்ணுங்கள். அதை ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.